நீங்கள் ரொம்ப நேரம் நின்றுட்டு இருந்தாலும் வரும், அந்த ஆஞ்சியோ நியூரோட்டிக் எடிமான்ட்டு வரும். ஹைப்பர் டென்ஷனுக்கு மாத்திரை எதுவும் போடுறீங்களா? அப்படி போடுறீங்களான்னா சில மாத்திரையினுடைய சைடு எஃபெக்ட்லேயும் வரும். மற்ற பிளட் டெஸ்ட் எல்லாம் நார்மலாக இருந்தால் ஹைப்பர் டென்ஷன் பார்க்கணும். நீங்கள் ஹைப்பர் டென்ஷனுக்கு மாத்திரை அம்லோடிபின்ங்கிற மாத்திரை போட்டிங்கன்னா அதனுடைய side effect pedal oedema, ankle oedema தான் வரும். அந்த கரண்டாக காலை சுற்றி தான் வீக்கம் வரும். அதை அந்த வேறு ஹைப்பர் டென்சிவ் மாத்திரைக்கு மாற்றினா சரியாயிடும். ஒன்று. இல்லை நீங்கள் லாங் ஸ்டாண்டிங்காக நின்றுக்கிட்டு இருக்கீங்கன்னா, நீங்கள் நின்றுக்கிட்டே இருக்கும்போது அந்த வீனஸ் ஸ்டோன் வந்து குறைவாக இருந்தால் அதில் கொஞ்சம் எடிமா வரும். இங்கே ரிட்டர்ன் ஆகி போக வேண்டிய இரத்த குழாய்கள் இருக்கு இல்லையா, கீழே இருந்து இரத்த குழாய் ரிட்டர்ன் ஆகி மேலே போகணும். எங்கள் இருதயம் வரைக்கும் போய் அங்கே தான் ஒன்று ஒன்றுக்கும் வால்வு இருக்குது. அது இப்படி தான் ரத்தத்தை விடுமே தவிர அங்கேருந்து கீழே விடாது. அது ஒன்று ரெண்டு வால்வு டிஃபெக்டிவாக இருந்தால் லாங் ஸ்டாண்டிங் இவ்வளோ இவ்வளோ பெரிய காலம் ஆஃப் பிளட்டு அதில் நிற்குது. அப்போ அதில் அப்படியே பெர்ஃபியூஸ் ஆகி உங்களுக்கு வாட்டர் லீக் ஆகி வெளியில் வந்துடும். பிளட்டில் உள்ள அது 80% வாட்டர் தானே இருக்குது ரத்தத்தில், அது அப்படியே அந்த டோன் அப்படியே வெளியில் வந்துடும். அந்த வால்வு டிஃபெக்டாக இருந்தால் அந்த லாங் ஸ்டாண்டிங்காக உள்ள ப்ரெஷராக கீழே தான் எஃபெக்டிவ் வரும். கீழே ஆக்ட் பண்ணும்போது அதில் இது வரலாம். அல்லது உங்களுக்கு உங்கள் வீனஸ் ஸ்டோன் குறையா இருக்கலாம். அந்த வெயின் ரிட்டர்ன் ஆகி போதில் ரத்த குழாய் அதனுடைய டோன்னா அது என்ன ஜிஐ பைப் மாதிரி இல்லாமல் பிளாஸ்டிக் பைப் மாதிரி இருக்கலாம். நம்ம தண்ணி போடுற தண்ணி பாய்க்கிறோம்ல, தோட்டங்களுக்கு தண்ணி போடுறோம், அந்த பைப்பு வந்து ஃப்ளெக்சிபிளாக இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கலாம். ரிஜிடாக இருக்கணும் அந்த பைப்பு. அப்போ அது லூஸாக இருந்தாலுமே அது வழியாக லீக் ஆகி வரலாம். படுத்துட்டு காலையில் எழுந்திருக்கும் போது நார்மலாக தானே இருக்குது. அப்புறம் ஏன் போட்டு காலை பார்க்குறீங்க? உங்கள் வேலையை பாருங்கள். எல்லா டெஸ்ட்டும் நார்மலுங்கிறீங்க, பிறகு என்ன? ஒன்றும் கவலை கிடையாது. நீங்கள் ஆம்புலோடிப்பின்ங்கிற மாத்திரை சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா அதை மாற்றணும். அது அதே ஒரு பாயிண்ட் தான். மற்ற எல்லா டெஸ்ட்டும் நார்மல்னால் கண்டுக்காதீங்க, உங்கள் பாட்டில் ஓடிக்கிட்டே இருங்க.